வணக்கம் சொந்தங்களே உங்கள் அனைவரையும் ஒரு கதைப்பமான நிலையில் ஒரு திடீர் கதைப்பமான நிலையில் சந்திப்பதில் மிக்கமாக கிடைகின்றேன் இதை நான் ஏன் திடீர் கதைப்பமான இலை என்று சொல்வது என்றால் இன்றுதான் நான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தேன் பொதுவாகவே வழமையாக ஒரு வா ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் இது இந்த அறிவிப்பை வெளியிடு வழக்கம் ஆனால் இன்று நான் இந்த அறிவிப்பை வெளியிட்டதற்கு காரணம் எம்மிலிருந்து ஒரு புயல் என்று சொல்வதா அல்லது ஒரு இசை கலைஞர் வெளி வெளியாகி இருக்கின்றார் அவரது ஒரு புதிய பாடல் வெளிவர இருக்கிறது அவர் ஒரு சுயாதீன இசை கலைஞராக இருக்கின்றார் ஐக்கிய இருந்து என்னோடு இணைந்து கொள்கிறார் இந்த நேரலையில் அவரை நான் அறிமுகப்படுத்த வேண்டும் ஏனென்றால் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது பதிமூன்றாம் தேதி இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அவரது இசை தொகுப்பு வெளிவர இருக்கிறது அது சம்பந்தமாக நாம் அவரோடு பேச வேண்டியிருக்கிறது அவரை எமது நம் தமிழ் நேர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது அவர் இப்போது ஐக்கியராச்சியத்தில் தயாராக இருக்கிறார் என்போது இணைவதற்காக அவரை நாம் இணைத்துக் கொள்வோம் வணக்கம் மனாக்கா சொல்லுங்க இருக்கிறீங்க தெரியும் அனாக்காவை அறிமுகப்படுத்துறதுன்றா நம்ம தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுடா எப்படி அறிமுகப்படுத்திக் கொடுவீங்களோ அப்பா அம்மா எங்க பிறந்தாங்க அந்த பேசிக் கொஞ்சம் சொல்லுங்க நான் கேட்டு பார்ப்போம் நான் அம்மா அப்பா நான் இங்க ஸ்கூலுக்கு போவேன் எப்படி மியூசிக் மியூசிக் எப்படி வந்தா <laughs> in the and I in Igadakal Takanabodon, uh, Doctor Wangal, Fractora Huangal, uh um, solicitor, doctor. How music is a study. Uh well, at a young age, uh non music started. Uh when I was around six years old, uh, I joined Mahadevan Academy and I studied oh. yeah, mm -hmm. uh, uh, online classes at uh, mm -hmm. did that for around two years, uh, studying on a basic Karnatic music dance engineer. Oh, okay. uh, yeah, parallelly, non Western music I'm But then, I started doing grades for Western music when I was okay. in year seven. So non or a part the parallel device le grades non okay. Western music okay, and then I completed seventh grade for that one. Oh, okay. So for your musical order, non, non, catch you non வெரி குட் வெரி குட் வெரி குட் எங்கட பிள்ளைகள் அப்படி வளர்ந்து வரத பார்க்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு உங்க அப்பாட வயது இருப்பேன் இல்லாத அப்பாட வயதுக்கு மேல இருப்பேன் அப்படி இருக்கும்போது எங்கட பிள்ளைகள் இப்படி ஆன விஷயங்கள்ல புதிய புதிய விஷயங்களை சாதிக்கும் போது நிச்சயமா அது எங்கள போல வயசு போன உங்களுக்கு மிக மிக பெருமை அந்த வகையில மிக்க மகிழ்ச்சி சரி இப்ப உங்களோட மியூசிக் வீடியோ பத்தி பேசுவோம் தமிழ் பேர் என்ன அதோட தமிழ் பேரா ஓ அனாக்கா உங்களோட ஆல்பத்தோட பேர் ஓ மேகத்தின் மேலே மேகத்தின் மேலே ஓகே அது என்ன மேகத்தின் மேலே உங்களுக்கு எல்லாம் இந்த cloud clouding என்றதெல்லாம் தெரியும் இன்டர்நெட்ல சர்வர் இருக்கும் cloudல சர்வர் இருக்கும் அதெல்லாம் தெரியும் அதே போல இங்கிலீஷ்ல பேர் வந்து cloudா cloud nine ஓகே மேகத்தின் மேலே காரணம் இருக்கா பேருக்கு யா சோ original are in the song english so that was cloud nine so that is a way of saying oh i'm very happy i'm on top of the world i'm, the world. I'm so happy uh, mm -hmm. just very enjoyable very positive vibes mm -hmm. um, so this song i mainly wrote it because it came from insecurity so mm -hmm. that could be of how you look or it could be how you present yourself to people and mm -hmm. sometimes you might feel a bit insecure, I so, mm -hmm. so that's why <laughs> insecurity. <laughs> உங்க வயசுக்கு வரும்போது அந்த இன்செக்யூரிட்டி தானா வரும் அது அது வேற விஷயம் அது போல நாங்கள் வந்து உங்களோட பேரண்ட்ஸ் வந்து உங்களை கொண்டு போய் இப்ப நானும் அப்படித்தான் எங்க பிள்ளையில கொண்டு வந்து இன்னொரு புதிய இடத்துல அஹ் இந்த பிடுங்கி நட்ட மாதிரி நட்டு இருக்கோம் அப்ப அந்த மாதிரியான எங்க கலாச்சாரத்துக்குள்ள இப்படியான இன்செக்யூரிட்டிஸ் அல்லது கல்ச்சரல் எல்லாம் வருது காலத்தின் கட்டாயம் அப்படி இருக்கும் போது உங்களை ஆட்கள் அதுல இருந்து வெடிச்சு வெளியில வர்றது அதுக்கு அதை நாங்கள் வரவேற்க வரும் அதுக்காகத்தான் இந்த கலைப்பமாவும் செய்திருக்கோம் மேகத்தின் மேலே ஆஹ் உங்களோட இசை தொகுப்பு எப்ப வெளிவர இருக்கு சொல்லுங்க எப்ப வெளிவர இருக்கு When eppo is it released? Release, release. Uh, yes. Uh, November 13th is the official release date. Okay. Um, yeah.

It should be on pretty much every platform. Mm -hmm. uh, so you'll be able to find it no matter what <laughs> if you set <laughs> it up. Okay. Okay. Okay.

இந்த ப்ரோக்ராம் பார்த்து இருக்கிறவங்களுக்கு உங்க பாட்டை நீங்க பண்ண முதல் பாடுறது நல்லா இருக்காது வேற ஏதாவது நிறைய அதில் வேற ஏதாவது ஒரு சின்ன பாட்டு அல்லது ஒரு சாம்பிள்கு படிச்சு காட்டினால் அதை பார்க்குறவங்களுக்கு ஓகே இந்த பொண்ணு இந்த இந்த ஆல்பத்தையும் நல்லா தான் செய்திருக்கும் என்று தேர்றதுக்கு ஈஸியா இருக்கும் எனவே கொஞ்சம் ஏதாவது ஒரு பாட்டு ஒண்ணு படிப்புமே கோப்பமே I can I can sing you a small part of "Make It In My Life." That's okay. Please, yeah, I, I don't, sing. Yeah, Make it in my Na karna pawan, vin mingal. hellame nantan, take Te ga chupawa, enna ni pata. Uro kampanyam adavon nantan.

if you uh, see on my youtube channel i actually did some covers before and then i made my own songs when i was around 16 17 is uh, mm. <laughs> okay it's okay um, but uh, appa would usually take like summa videos for those music videos but uh -huh. professional music video wise this is my first one so it was mm -hmm. very new uh, for me so then okay. they also asked me to dance for this music video, Nana. <laughs> dance for Martin. I don't dance at all, so I had to learn to dance for this music video. In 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 in. Um because That's it's it. quite a upbeat song, so I thought this song is about pushing yourself and making yourself uh, known to the unknown in a way. Okay. So you can make yourself uh, the best person you can be. Mm -hmm. uh, Person, you want to be very confident. So I thought, why not go about my song lyrics, the meaning behind mm -hmm. my song, and mm -hmm. do exactly that and push myself and learn to dance. Mm -hmm. <laughs> வெரி குட் வெரி குட் வெரி குட் சரி இப்போ இந்த லைவை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களும் உண்மையில லைவ்ல வந்து அனாக்கா கிட்ட கேள்விகள் கேட்கலாம் நான் நான் மட்டும் கேள்வி கேட்குற ப்ரோக்ராமில் அனா கட்ட நீங்களும் கேள்விகள் கேட்கலாம் அதுக்கு முன்னால வந்து நான் உங்களுக்காக ஒரு நம் தமிழ் கதைப்பமான ஒரு சின்ன வீடியோவை பிளே பண்ண போறேன் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் அண்ணா கேள்விகள் கேட்போம் Hello, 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 Anaka. I heard your song. Uh, I think it's releasing uh, on the 13th. I'm so, so, so happy for you. Uh, at the young age, you have made it uh, this much um, in music, and I'm, I'm really proud of you, girl. Um, do well. I hope the song. Um, I heard few, few lines here and there, and. It kind of very groovy, very very peppy, and uh, I love the way you sang. Um, remember, this is just uh, your beginning of your career, so I'm wishing you all the very best, guys. Please do listen to that song, and we'll put a, a big hand to uh, Anaka as she's um, trying to become a, a big pop singer. I, I she has all the potentials and everything, so I wish her all the best um I want to hear the full track and I can't wait to hear the full track um wishing you all the best girl god bless <laughs> okay uh honestly it's I wouldn't there's so much going on in my head I'm like wow to get uh, such uh,

<laughs> it's <laughs> it's literally just about um like being the best person you can be because I know it goes for anyone for any age category you will have your own insecurities again um yes. so uh, i feel like this song is very relatable in that manner um mm -hmm. i wrote it in a way the english version definitely um i wrote the lyrics in a way so that people can kind of say about themselves saying oh I am that uh, confident person I am that brave person even for like two minutes uh people can feel their best selves and can throw their insecurities aside just for that happy moment that is the main point of my entire song mm -hmm. yeah Why? okay okay உங்களோட நான் உங்களுக்கு மக்களுக்கு காட்டலாம் என்று ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன் இல்ல உங்களோட சில ஒரு டெக்னிக்கல் கிளிச் உங்களோட வீடியோ ப்ரொமோவை நான் மக்களுக்கு காட்டலாம் என்று ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறேன் நான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குதா என்று பார்ப்போம் சரி ஓகே அது போலவே நீங்க இப்போ இந்த விடயத்துல சொல்லியிருந்தீங்க அதாவது வந்து இது புதியவர்களுக்கு எங்களை போல ஆட்களுக்கும் இன்சுக்யூரிட்டிஸ் இருக்கும் என்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க ஸோ எல்லாருக்குமான பாடல் இது எல்லாருமே கேட்கலாம் பார்க்கலாம் அது போலவே அனாக்கா போன்ற பிள்ளைகளை நாங்கள் வரவேற்க வேணும் எங்களுக்கு அது கனெக்ட் சில நேரங்களில் இப்போ நீங்க அப்படியாவது ஃபீல் பண்ணி இதை வந்து எங்களோட சமூகத்துக்கு அதாவது தமிழ் சமூகத்துக்கு இந்த பாட்டின் மூலம் ஏதாவது சொல்லலாம் அப்படியான ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சீங்களா Mm hmm. Yo, chingala All that. This. This. Okay. This. General. nanga vanduru This. One. Maakalagu. Solla. the Parada. Na. All that. This. One. Tamil. Samuhatu. or Puripita. Samuhatu. Generalized. Funny. Solla. Da. All Messages. For. The. Entire. World. Oh. The message. Basically. For. The. Tamil. People. Um. Well. The message is for the entire world because everyone. Again. Everyone has these feelings. So I want to show people that these feelings you can you can mold it and then make it better and you can improve on yourself and mm -hmm. like not a lot of people will think that these insecurities that you have are there and it might just be you who's thinking that and you mm -hmm. should just shine be yourself be happy be and happy. be on cloud nine make it in mailer <laughs> மேல சரி இப்போ யூகேல இருந்து என்னோட நம் தமிழின் நண்பர் பார்த்துக் கொண்டிருக்கிறார் நம் தமிழில் அடுத்த தலைமுறையும் இணைவதில் மகிழ்ச்சி இருவருக்கும் வாழ்த்துக்கள் என்று அவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார் யூகேல இருந்து நிகழ்ச்சியை கொண்டிருக்கிறார் அவரும் சோ அவரும் நிச்சயமா எங்களை எங்கட ஆஹ் சொந்தங்கள் நிச்சயமா நம் தமிழ் சொந்தங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நம்பரன் அஹ் மறுபடியும் ஏதாவது ஒரு ஒரு சின்னதா ஒரு தமிழ் பாட்டு பாடலாமே எங்களுக்காக ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் பாட்டு அதாவது ஏதாவது கொஞ்சம் தெரிய இதுவரை இல்லாத உணர்வது இதயத்தில் உண்டான கனவித பழித்திடும் அந்நாளை தேடிடும் பாடல் கேட்டாயா மூடாமல் மூடி மறைத்தது தானா <laughs> I think I kind of uh, missed up the lyrics slightly but... <laughs> <laughs> uh, concerts in Tamil concerts? I performed at uh, like some theaters and uh, weddings and receptions. Uh, mm -hmm. Those are the types of uh, Tamil stuff that I've sung in. Uh -huh. uh, but English la school concerts la par uh, parinan and uh, also in the Hazit theatre, uh, it's uh, theatre somewhere in uh, UK uh, performed musical stuff as well. Right. Okay. Right. idhan Anaka or Anaka music, cloud nine, uh album some of the Mahatan in the U Arimham say with the Kaha uh seekrim uh what you were recommended the album uh say guy. வா நான் சொல்ல சொல்லிட்டேங்க யூடியூப்ல நினைக்கிறேன் சரி வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா எங்க இந்த நிகழ்ச்சி மூலமாக நம் தமிழ் மூலமாக வேற ஏதாவது மக்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறீங்களா Song be yourself be confident That is how people will love you for who you are

இல்ல உங்களுக்கு பாராட்டுகள் சொல்றாங்க உங்களை வாழ்த்துறாங்க வாழ்த்துக்கள் சொல்றாருலாந்து கொண்டு இருக்கிறேன் நிச்சயமா உங்களோட பாட்டையும் தேடி பார்ப்பாரு நான் உங்களோட பாடல் வந்த பிறகு அந்த பாடல்கிட்ட யூடியூப் லிங்கையும் நம் தமிழ்ல நான் மக்களுக்கு ஷேர் பண்றேன் சோ அவங்களும் பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன் சரி ஆனாக்கா மறுபடியும் உங்களோட பார்ட்ல இருந்து மறுபடியும் ஒரு சின்ன என்ன சில நேரம் இப்போதான் சிலர் ஜாயின்ட் ஆகியிருப்பாங்க அவங்களுக்காக மறுபடியும் ஒரு சின்ன பிக் மறுபடியும் உங்களோட பார்ட்ல இருந்து ஆஹ் மேகத்தின் மேடு தமிழ்ல மேகத்தின் மேல போ எல்லாமல் வாழ்த்துகள் சரி இப்ப இது வந்து இங்கிலீஷ் வருஷன் நீங்க எழுதுனீங்க தமிழ் வருஷன் எழுதுனது யார் satchu madrasi he is such uh -huh. an amazing writer he is so wonderful he uh -huh. wrote exactly what i wanted for my message to get across to people uh -huh. uh, very beautiful uh, uh, he wrote it and i'm uh -huh. I'm very happy very grateful that uh, i got someone like satchu madrasi to write my lyrics translate okay. uh -huh. <laughs> He, he's like yeah, he's matched it, uh, and he's he's written it in such a beautiful way, really.

பெரிய ஒரு ஸ்டாராக வந்து எங்களை எல்லாத்தையும் பெருமைப்படுத்தவனும் உங்களோட அம்மா அப்பாவை அறிமுகப்படுத்தி வைத்தாங்க கனடால இருக்கிறாங்க ஸ்ரீபவன் தினேஷ் தான் அறிமுகப்படுத்தி வைத்தாங்க அவங்களுக்கு உண்மையில இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு மறுபடியும் நம் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை சொல்றேன் நீங்கள் வெற்றி பெறவனும் பெரிய ஒரு ஸ்டாராலும் எங்களை மறக்காதீங்க நம் தமிழை மறக்காதீங்க நம் தமிழ் சமூகத்தை மறக்காதீங்க எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது இப்போ நிறைய பேர் எங்கட அடையாளங்களாக வந்து கொண்டு எல்லா இடத்திலையும் எங்களை அக்கள் ஒரு அடையாளங்களா வந்து இருக்கிறாங்க அது மாதிரி எங்க அடையாளங்களை மறக்காம உலகத்துக்கு விஷயங்களை சொல்றதுக்கு நம் தமிழ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்றேன் உண்மையிலே நல்ல விஷயம் நீங்கள் இப்படியான ஒரு இன்டர்வியூல அதாவது வந்து அதையும் நான் வரவேற்கிறேன் என்றால் நீங்க பயம் இல்லாமல் இந்த இன்டர்வியூக்குள்ள வந்து தமிழ்ல பேசினதே ஒரு பெரிய விஷயம் எங்களை அடுத்த தலைமுறை நன்றி வாழ்த்துக்களை ஆக எதிர்கால மியூசிக்கல் ஜேர்னிக்கு நம் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை சொல்றேன் மறுபடியும் நேர்களுக்கு ஏதாவது சொல்ல என்றால் என்ன செய்ய வேணும் அவங்க எப்படி பார்க்க வேணும் என்றதை சொல்லி நீங்க விடைபெறலாம் நாங்கள் காதல் செய்தார் டுங்கள் கால் பதிக்கவே This is Sampi playback singer, independent artist. Uh, I support Anaka for her uh, new independent album. We support her. Anaka, all the very best. Do well. Rock. Bye, Anaka. Okay. Sorry, If you mark him, I want Albata Pati Solonga, invitation Solunga, uh IDs, and then IDs like the theatre lam, pretty theatre lam under the absolute whatever. Yes. Okay. Um, Time for you to promote your song. Oh <laughs> yeah. So my song is Megatin Mela in Tamil, Cloud9 in English. Um you can find me on YouTube if you just search up Anaka, it's it's there. Uh, same for any other platforms such as Spotify. Uh, YouTube Music, uh, Apple Music, Deezer, everything. Uh, my Instagram—I uh, don't know if you can see—you can see that uh, at anaka.music is my Instagram. Um, and yeah, that's, that's pretty much how else you can find me. Um, yeah, and I'd, I'd also like to say a special thank you to uh, a few more people, if that's okay. Yes. Um, yes. Yeah, so I'd like to say a special thank you to singer Krishna, singer Sansa. Uh, singer Sunita Sa um, ma'am, singer Nicole Matthewser, then Prabha Krishnan, Steve Cliff, and Nachatra TV. Thank you so much for your wonderful wishes and your support. I honestly couldn't be more grateful. Mm -hmm. sure. The people who are watching now, sorry, sorry, uh, you broke up for a second. Uh, okay. certain people. Oh. அல்லது இங்கிலிஷ் வேர்ஷன் மட்டும் வந்திருக்கு அல்லது தமிழ் வேர்ஷன் மட்டும் வந்துருக்கு இது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் வந்து நீங்க இங்கிலீஷ்லயும் தனியா வெளியிடுறீங்க தமிழ்லயும் தனியா வெளியிடுறீங்க அது அது இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இல்லையா ஓகே நேர்களே அனாக்கா அனாக்காவை இன்று உங்களுக்கு நம் தமிழர் சார்பாக அறிமுகப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி இந்த வியாழக்கிழமை அதாவது பதிமூன்றாம் தேதி நவம்பர் பதிமூன்றாம் தேதி அனாகாவின் பாடல் வெளியிட இருக்கிறது கிளவுட் நைன் மேகத்தின் மேலே அந்த பாடல் உங்களுக்காக தர தயாரிச்சு எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சது இப்ப தயாரா இருக்கிறாங்க உங்களுக்கு அந்த பாடல் வரப்போகுது கேட்டு ரசிங்கோ என்று நம் தமிழ் சார்பாக உங்களுக்கு கேட்டு அனாகாவுக்கு உடை தரன் அஹ் பெரிய ஒரு பாப் ஒரு பெரிய ஸ்டாராக வந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்த வேணும் என்று சொல்லி உங்களுக்கு உடைதாரன் thank you so much thank you so much for this interview and thank you to everyone who's watching as well uh thank you for your support so much thank you <laughs> ஆம் சொந்தங்களே இன்றைய நிகழ்ச்சியில் அனாகா வந்திருந்தார் அவரது மேகத்தின் மேலே கிளவுட் நைன் பாடல் ஒளிவல இருக்கிறது ஒரு முக்கியமான விடயம் அது தமிழில் தனியாகவும் ஆங்கிலத்தில் தனியாகவும் எங்களது பிள்ளைகள் அதை வெளியிட இருக்கிறார்கள் எனவே அதற்கு எங்களை போன்றவர்கள் அதற்கான என்ன சொல்லுவது அதற்கான ஒரு உந்துதலை நாங்கள் கொடுக்க வேண்டும் அவர்களை வாழ்த்தி வரவேற்க வேண்டும் அப்போதுதான் இன்னும் இன்னும் எமது பிள்ளைகள் எமது அடையாளங்களுடன் ஒளிவர ஆரம்பிப்பார்கள் என்பதை கூறி எனவே அவர்களை ஆதரியுங்கள் என்று கூறி பெறும் நான் உங்கள் மின் சர்தார் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் So.